என்னுடைய இனிமையான சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். புத்தர் ஆசைதான் எல்லாத்துக்கும் காரணம், உன் துன்பத்துக்கு அதுதான் காரணம், அதனால நீ ஆசைப்படுறதை விடுன்னு சொல்றாருன்னு நாம் பார்க்குறோம். ஆனால் அந்த ஆசையை விட்டா நம்ம ஜடத்துக்குள்ள சமானம். அப்புறம் ஏன் புத்தர் அப்படி சொல்லியிருக்காரு? இதை தான் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்குறோம். புத்தர் சாதாரணமான ஆள் இல்லை. அதை சொன்னால் அதில் ஒரு காரணம் இருக்கும், அதில் ஒரு நமக்கான ஒரு மெசேஜ் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதை பற்றி நம்ம ஆராய்ஞ்சு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் அதை தான் நம்ம பண்ண போகிறோம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஆசை தான் எல்லாத்துக்கும் காரணம்னு புத்தர் சொல்லியிருக்காருன்னா, அப்போது சராசரியான நம்மளை மாதிரி சாதாரண ஜனங்கள் ஆசை இல்லாமல் இயங்க முடியாது. காரணம் என்னன்னா, ஆசையற்று போயிட்டோம்னா நாம் ஒரு மரத்துக்கு சமானமாக ஆயிடுவோம். ஆசை இல்லாமல் ஏதோ ஒரு இதில் இப்படியே இருந்துட்டா சும்மா உட்காந்துருக்கணும். ஆனால் அதுவே நம்மளை பைத்திய நிலைக்கு கொண்டு போயிடும். ஸோ அவர் யாருக்கு சொல்லியிருக்காரு? அவருடைய சீஷர்களுக்கு சொல்லியிருக்காரு. அதாவது சீஷர்கள்னா யாருன்னா அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். தான் யார், எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தோம், இந்த தேடுதல் பாதையில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ஆசைகள் உன் துன்பத்திற்கு காரணம். அதாவது நீ எதற்காக வந்தாயின்ற தேடுறதுக்கு அந்த துன்பத்துக்கு காரணம்னு அவர் விளக்கி சொல்லியிருக்காரு. உலக மக்கள் அனைவருக்கும் சொல்லலை. ஆனால் ஒரு விஷயம், அதை ஒரு ஆலோசனையாக நம்ம எடுத்துக்கலாம். ஆசை என்பது ஒரு மனிதன் சாதாரணமாக இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு, இது நிச்சயமாக ஒவ்வொரு மனுஷனுக்கும் அடிப்படை தேவை. அவன் சீஷனாக இருந்தாலும் ஆன்மீக பாதையில் போனவனாக இருந்தாலும் இது எல்லாமே அவனுக்கு தேவை. இந்த ஆசைப்படுதல் தவறுன்னு அவர் சொல்லலை. ஆனால் இந்த ஆசையே பேராசையாக மாறிச்சுன்னா அவனை கீழே தள்ளிடும். அதை தான் அவர் குறிப்பிடுறாரு நம்மளை மாதிரி சராசரியான மனிதர்களுக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து வீட்டுக்கு வரான். அதாவது அவன் ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னால் வீட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணி, அம்மா நான் இன்னைக்கு வரமாட்டேன், அதனால் சமைக்காத அப்படின்னு சொல்லிடுவான். இவன் மனைவி என்ன பண்ணுவான், பேலன்ஸ் சாப்பாடு இருக்கும், அதில் தண்ணி ஊற்றிட்டு படுத்துருவாங்க. இவன் ஒரு பன்னெண்டு மணிக்காக போவான், எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டான். மனைவி கிட்ட எழுந்து எனக்கு சமையல் பண்ணி கொடு, நான் சாப்பிடவே இல்லை அப்படின்வான். இல்லைங்க பழையது தான் இருக்குது, அதை கொஞ்சம் சாப்பிட்றீங்களா, தயிர் இருக்குது போட்டு தரேன். ஆ எனக்கு இப்போ நீ சுட சுட ஏதாவது பண்ணி தரணும் பொழுது அந்த மளிகை சாமான்லாம் அவங்கக்கிட்ட அந்த சமயத்தில் இல்லை, மாதம் எண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமயத்தில் கடையும் கிடையாது. இவன் மனைவி கிட்ட சண்டை போட்டு நிம்மதி இழந்து போய் அதுக்கப்புறம் தூங்க போய் மறுநாள் காலையில் வயிற்று வலியோடு இருந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அவன் ஒரே ஒரு விட்டு கொடுத்தல், விட்டு கொடுத்தல் நம்மளை துன்பத்துலேருந்து வெளியெடுக்கும். அந்த விட்டு கொடுத்தல், சரிம்மா அதான் இருக்கா சாப்பிட்டுக்கிறேம்மா அப்படின்னு சாப்பிட்டா அன்றைக்கி பொழுது இனிமையாகவும் போகும், மறுநாளும் எந்த ஸ்ட்ரெயினும் இல்லாமல் ஜாலியாக இருப்பான். ஸோ ஒரு மனிதன் ஆசைப்படும் போது ஒரு விஷயத்தை யோசிக்கணும். ஆனால் ஆசை என்பது நம்மை பலவீனமாக்குன்றத ஒரு கதை மூலமாக பார்க்க போகிறோம். போர் அடிக்கிறேன்னு நினைக்காதீங்க, இதை பாருங்கள், இது ஒரு நல்ல மெசேஜ்.
ஒரு பெரிய அரசாங்கம், அதில் அரசன் யானையில் அப்பப்போ ஊரில் பல பவனி வருவான். அப்போ ஒரு இளைஞன் ஒருத்தன் நல்லா திடகாத்திரமாக பயங்கர பலசாலி. அவன் யானையை சீண்டி விட்டு அதை இது பண்ணி மன்னரை கீழே தள்ளிடுவான். விளையாட்டாக பண்ணுவான். அவன் வேணும்னு பண்ணல, ஒரு விளையாட்டை அந்த யானை கிட்ட தன் பலத்தை காட்டணுன்றதுக்காக பண்ணுவான். மன்னர் கீழே விழுந்த உடனே ப மக்கள்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவருக்கு அசிங்கமாக போயிடும். அரண்மனைக்கு போவார். என்ன இப்படி பண்ணிட்டானே மந்திரிகளே, இவன் யாருன்னு விசாரிங்க அப்படின்னும் பொழுது இவனை விசாரிக்கும் பொழுது மந்திரிகள் சொல்லுவாங்க, இவன் பிச்சைக்காரனோட மகன், இவனுக்கு நாளைக்குன்ற தேவையே கிடையாது, அன்னைக்கு தேவைக்கு அங்கங்கே வீட்டில் வாங்கி சாப்பிடுவாங்க, நிம்மதியாக இருப்பாங்க. அந்த நிம்மதி தாங்க அவனுடைய இதுக்கு காரணம், அவனுடைய பலத்துக்கு காரணம்னு முன்னே. சரி, அப்போ அவன் நிம்மதியை குலைக்கணும், அவனுடைய அமைதியை குலைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்? அப்போ அவனுக்கு ஆசையை உண்டாக்கணுங்க அப்படின்வாங்க மந்திரிகள். சரி, அதை பண்ணுங்க அப்படின்னும் பொழுது அவனை வர வைப்பாங்க அரண்மனைக்கு. அப்பா நல்லதாக பண்ணியிருக்க, நீ ரொம்ப நல்ல பையன், உங்களை நம்ம அரசருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு கோயில் இருக்குது, அது பாழடைஞ்ச கோயில், அதை தினமும் பெருக்கி சுத்தம் பண்ணணும். ஏன்னா அதுக்கு விளக்கும் யாரும் ஏற்றுறதில்ல, பெருக்கி சுத்தமும் பண்ணுறதில்ல, அதனாலே நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது, நீ தான் அதை பண்ணணும்னு உடனே இவன் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுப்பான். சரிங்க பண்ணுறேங்க அப்படின்னா. ஆனால் ஒன்று, உன்னை நான் சும்மா பண்ண சொல்லலை, ஒரு தங்க காசு உனக்கு டெய்லி சம்பளம் தருவோன்னா. சரிங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் பண்ணுவான். இந்த மாதிரி அவனுக்கு டெய்லி ஒவ்வொரு தங்க காசு வரும், இது சேர ஆரம்பிக்கும். ஒரு நாள் அவனுக்கு ஒரு அந்த தங்க காசுகளை பார்க்கும்போது ஒரு ஆசை வரும். பா ஜொலிக்குதே, இந்த தங்க காசு இவ்வளோ சேர்ந்துருக்கு, என்கிட்ட பத்து நாள் ஆயிடுச்சு, பத்து தங்க காசு சேர்ந்துருக்கு, நம்ம எல்லாருக்கிட்டையும் போய் அம்மா பிச்சை கொடுமான்னு கேட்டு வாங்கி இனிமேல் சாப்பிட தேவையில்ல, நம்மகிட்ட தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் சேர்க்க ஆரம்பிப்பான். அதை பார்த்த உடனே அவன் மனசுக்குள்ள ஒரு ஆசை வந்துடும். இந்த ஆசையினால் அதை சேர்ப்பான் சேர்ப்பான் சேர்ப்பான், அவனுடைய ஆசை அப்படியே ஆகிடும். அப்புறமேற்பட்டு ஒரு நாள் சம்பளம்லாம் கிடையாது, நீ பெருக்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம்னு அவனை வேலையை விட்டு எடுத்துருவாங்க. வேலையை விட்டு எடுத்த உடனே இவனுக்கு திரும்ப அந்த பிச்சைக்கு போக மனசு வராது. தங்க காசுகள் இவ்வளோ சேர்ந்துக்கு அதை வரைக்கும் செலவு பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்பொழுது இந்த தங்க காசுகளும் குறைஞ்சிட்டு வரதை பார்க்கும்போது அவனுக்கு கவலைகள் வாட்ட ஆரம்பிச்சிடும். அடுத்த நாளைக்கு என்ன பண்ணுவான், அடுத்த நாள் என்ன பண்ணுவான்னு. அதுக்கு முன்னாடிலாம் அந்த கவலை கிடையாது, ஆனால் இப்போ வர ஆரம்பிச்சிடும். ஸோ அவன் மெலிஞ்சு போய் பலவீனமாயிடுவான். அப்போது அரசனுக்கு அப்போ தான் சந்தோஷப்படுவான். இது போல தாங்க நம்ம வாழ்க்கையும். நாம் வந்து ஜாலியாக இருக்கலாம், நல்லதாக இருப்போம், இளைஞ இளைஞன் பருவத்தில் ஜாலியாக சுற்றி இது பண்ணுவோம். ஆனால் நேரம் காலம் போக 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 நமக்குள்ள ஆசைகள் புகுந்து நம்மளை பலவீனமாக்கிடுது. அதுக்காக ஆசைப்பட வேண்டாம்னு சொல்ல வரல. அந்த ஆசைகளை ஒரு அளவோடு எல்லையோடு நாம் பட்டால் எந்த துன்பத்துக்கும் நாம் ஆளாக மாட்டோம். அதை அந்த ஆசைனால சில பிரச்சனைகள் வந்தாலும் அதை தீர்க்கிறதுக்கு நமக்கு எளிமையாக இருக்கும் அது. ஆனால் நம்ம பேராசைப்பட்டு அதில் பெரிய துன்பத்தில் மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதை தீர்க்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாயிடும். அதனால்தான் அளவோடு ஆசைப்படுன்னு புத்தர் சொல்கிறாரு நமக்கு. ஆனால் சீஷர்களுக்கு, அதாவது ஆன்மீக பாதையில் இருப்பவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம், ஆசையை முற்றும் துறன்றாங்க. ஏன்னா அந்த ஆசை வரும்பொழுது நீ மேல் நோக்கிய பாதையில் கீழே வந்துடுவன்னு சொல்கிறது தான் இந்த கதையுடைய சாராம்சம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.